நம்ம விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து சில பகுதிகளை பார்க்கலாம். இந்த பாயிண்ட்ஸை நம்ம ஸ்டைலில், நம்ம சேனலோட ஸ்டைலில் எக்ஸ்பிளனேஷனை பார்க்கலாம்.
விதியை வடிவமைத்தல் ஹார்ட்ஃபுல்னஸ் வே, கமலேஷ் பட்டேல் என்றவங்க பண்ணியிருக்காங்க. தாஜின்னு போட்டிருக்காங்க. இது டிரான்ஸ்லேட்டட் புக்காக இருக்கும். நம்ம இதை படித்து பார்க்கலாம். விதியை வடிவமைத்தல். விதியை பற்றிய முதல் கோட்பாடு. விதியை வடிவமைத்தல்னு சொல்லும்போதே நமக்கு தெரியுது நம்ம வடிவமைக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்போ அதை நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அதை மாற்ற முடிவது என்பது நிகழ்காலத்தில் மட்டுமே இயலும். அதாவது வந்து விதியை வடிவமைத்தல்னும் போது அதை நம்ம மாற்ற முடியுன்றது நமக்கு தெரியுது. அதை எப்போ மாற்ற முடியுன்ற கேள்வியினோட ஆன்சரை தான் இது நிகழ்காலத்தில் மாற்ற இயலும்ன்றதை சொல்லியிருக்க மாதிரி இருக்குது. முதல் ரொம்ப சந்தோஷமான விஷயம், விதியை மாற்ற முடியுமன்றது சந்தோஷமான விஷயம். அது நிகழ்காலத்தில் மாற்ற முடியுமென்னு தெரிஞ்சிச்சு. அதை நம்ம வடிவமைக்க போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதுன்றதும் தெரிஞ்சிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் கோட்பாட்டுக்குள்ளே போகலாம். இரண்டாவது கோட்பாடு, நமது ஆசைகள் நம்மை கவரக்கூடிய மற்றும் விலக்கக்கூடியவை. நமது விருப்பங்கள் மற்றும் விருப்பமின்மைகள் ஆகியவற்றை சார்ந்த நமது தினசரி எண்ணங்கள் மூலம் நாம் தான் நமது விதி விதியை உருவாக்குகிறோம். இதை பார்க்குறோம். நமது ஆசைகள் நமது ஆசைகள் என்ன, நமக்கு பிடிச்ச விஷயம், நம்மை கவரக்கூடியவை, அது எல்லாமே வந்து நம்ம நோக்கி வரக்கூடியது. மற்றும் விருப்பமின்மைகள் நம்மக்கிட்டேருந்து வெளியே போகிறது, அதாவது உள்ளே வர்றது வெளியே போகிறது ஆகியவற்றை சார்ந்த நமது தினசரி எண்ணங்கள் மூலம் நமக்கு பிடிச்சது பிடிக்காததுன்றது திங்ஸு சில விஷயங்கள்னு புரியுது. சிலரை பற்றிய எண்ணங்கள், சிலரை பற்றியான விருப்பங்கள் ன்ற மாதிரி சில எண்ணங்களை பற்றியும் தெரியுது. அதில் நம்ம சிலதை இழுக்கிறோம், சிலதை வேணாம் தள்ளுறோன்றதும் நமக்கு தெரியுது. நாம் தான் நமது விதியை உருவாக்குகிறோம். அப்போது சில விஷயங்களை சே இழுக்கணும்னு நினைக்கிறது மூலயமாவும் சிலதை வெறுத்து ஒதுக்குறது மூலயமாவும் நம்ம அந்த விதியை உருவாக்குகிறோம். அந்த விரும்புவதற்கும் வெறுக்கிறதுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் நம்ம கெமிக்கல்ஸில் நம்ம உடம்புல தெரியும், நம்ம எண்ணங்கள் அலைகள் பரவுறதுல தெரியும். அப்போ விருப்புக்கும் வெறுப்புக்கும் நடுவில் இருக்கிறது எண்ணங்கள்ன்னும் போது நம்ம திங்கிங் அந்த எண்ணங்களை பொறுத்து இருக்கணும் போது, நம்ம விருப்பு வெறுப்புகளை பொறுத்து தான் நம்ம எண்ணங்கள் இருக்கணும் போது, நம்ம எண்ணங்களை மாற்றுறதன் மூலயமா, அதாவது நம்ம விருப்பு வெறுப்புகளை நம்ம எப்படி கையாளுறோன்றதன் மூலயமா நம்ம விதியை மாற்ற முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். மூன்றாவது கோட்பாடு சொல்லியிருக்காங்க, நமது விதியை வடிவமைக்க மனதின் மீது நாம் செயலாற்ற வேண்டும். நமக்கு இங்கே எண்ணங்கள்னு சொல்லியிருக்காங்க. எண்ணங்களின் தொகுப்பு தான் மனம்ன்றது புரியிறப்போ நம்ம செயலாற்ற வேண்டியது எண்ணங்களின் மூலம்தான் நமக்கு தெரியுது. இதற்கு நமக்கு ஒரு தியான பயிற்சி வேண்டும்.
தியானம் பண்ணுறது என்ன சொல்கிறோம், நம்ம வெளியில் வர சென்ஸ் ஆர்கன்ஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்ஃபர்மேஷனை உள்ளேருந்து எண்ணங்கள் எழறதை நம்ம பார்க்கறது, அந்த எண்ணங்கள் இடைவெளியை கவனிக்கிறது அதிகமாக்குறது. இடைவெளியை கவனிக்கும் போது எண்ணங்களுக்கு நடுவில் இருக்கிற இடைவெளியை கவனிக்கும் போது நம்ம எண்ணங்கள் எதிலிருந்து வருதுன்றதை தெரிய எண்ணம் ஆராய்தல்ன்ற இடத்துக்கு போகிறோம். எண்ணம் ஆராயும் போது நமக்கு அது நம்மளிருந்து வர்ற எண்ணமா, நமக்கு தேவையான எண்ணமா இல்லையா என்றதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கும். ஒரு அப்சர்வராக இருந்து பார்க்க ஆரம்பிக்கிறப்போ பல எண்ணங்களை நமக்கு தேவையில்லைன்னு நீக்கிட தெரியுது. பல எண்ணங்கள் அது எந்த மாதிரி செயலையும் விளைவையும் கொண்டு வரும்னு தெரியுது. அது வேணும்னா நம்ம செய்கிறோம், அது எப்பொழுதுக்கும் நல்லதாக இருந்தால் செய்கிறோம், நமக்கும் பிறருக்கும் தீங்கு இல்லாததாக இருந்தால் செய்கிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம எண்ணங்கள் உற்பத்தி ஆகிற இடத்துக்கு போய் நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிறப்போ, அது அப்சர்வராக இருந்து பார்க்குறப்போ நல்ல எண்ணமாக இருந்தால் கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்திக்கிறோம். அது தீமை தரக்கூடிய எண்ணமாக இருந்தால் அதனோட வடிவத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அந்த வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்க முடியுதுன்றதை நமக்கு தெரியுது. நம்ம வெளியில் இருக்க எண்ணங்கள் பொருட்கள் மூலியம், மனிதர்கள் மூலியம், பார்க்குறவங்க மூலியம் வருதுன்னு பார்க்குறோம். இதில் பார்த்தா நம்ம தியான பயிற்சிகள் மூலியம் செய்கிறதுன்றதும் ஏற்கனவே அனுபவப்பட்ட நிகழ்ச்சிகள்லேருந்து அனுபவங்கள்லேருந்து எண்ணங்கள் வருதுன்றதை பார்க்குறோம். அப்போது எண்ணங்கள் தான் மொத்தமாக இருக்குன்றதை பார்க்குறோம். அந்த எண்ணங்கள் நமக்கு தேவைக்கான எண்ணங்கள்ன்றது முக்கியமான எண்ணங்கள்ன்றது ஒரு டென் பர்சன்ட் தான் இருக்குது. மற்றபடி மற்றவங்க கூட நம்ம கனெக்ட் ஆகிற எண்ணங்கள் தான் இருக்குன்றது புரியுது. அதில் வந்து ப்ளஸ் மைனஸ்ன்றது இருக்கிறத பார்க்குறோம். இப்புத்தகத்தில் நாம் ஆராய்ந்திடும் விதியை பற்றிய கோட்பாடுகளில் இறுதியானது என்னவென்றால், இந்த மூணு கோட்பாடு இருக்குது. அதில் நாலாவது கோட்பாடு என்னன்னு சொல்கிறாங்கன்னா, நாம் யாரும் தனித்தனி இல்லை, அனைவரும் இணைக்கப்பட்டிருக்கோம். மனித குலத்தின் விதியை வடிவமைப்பதற்கு மொத்த, அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருப்போம், நம்ம ஒவ்வொரு செல்லும் தான் நம்ம இந்த மொத்த மனித குலம்ன்றது தான் நம்ம உடல்ன்றதோட கம்பேர் பண்ணி பார்த்தா, முதலில் நமது விதியை வடிவமைப்பதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். நம்ம ஒவ்வொரு செல்லும் சொல்லுதுன்னு நினைக்கலாம். இன்னும் சொல் செல்லுக்குள்ளே டீப்பாக போனால் நம்ம ஒவ்வொரு ஆட்டமும் சொல்லுதுன்னு நினைக்கலாம். அதன் பிறகு நமது வட்டத்தின் ஆரத்தை விரிவுபடுத்த வேண்டும். ஃபஸ்ட்டு ஆட்டம் சொல்லுது, ஆஸ் ஆட்டம்னுடைய ஆரம் விரிவடைஞ்சால் செல் சொல்லுது, செல்லினுடைய ஆட்டம் விரிவடைஞ்சால் ஆர்கன் சொல்லுது, அதனோட விரிவு ஆர்கன் சிஸ்டம் சொல்லுது. அப்போ பல ஆர்கன் சிஸ்டம் இணைச்சி ஒரு உடல் சொல்லுது, நம்ம சொல்கிறோன்னு நினச்சிக்கலாம். நம்மளிருந்து மாற்றம் ஏற்படுத்துகிறப்போ இந்த மனித குலத்துக்கான மாற்றமும் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா எல்லோரும் இணைந்து தான் இருக்கோம்னு சொல்ல வராங்க. அதன் பிறகு நமது வட்டத்தின் ஆரத்தை விரிவுபடுத்தி அதில் மற்றவர்களையும் உள்ளடக்கி கொள்ளலாம். இது நம்மளோட பேட்டர்ன் தான். நம்ம ஏற்கனவே நம்ம செல்ஸில் சொல்லியிருப்போம், நம்ம ஆட்டம்ஸ் பற்றி சொல்கிறப்ப சொல்லியிருப்போம். ஆட்டம்ஸ் சேர்ந்து செல்லாக இருக்குது, செல்ஸ் எல்லாம் சேர்ந்து அது ஆட்டம்லேருந்து செல்லாகிறப்போ அதுக்கு எவ்வளோ ஒரு கான்ஷியஸ்னஸ் கிடச்சி அது உயிருள்ள ஒன்றா இருக்குது. அந்த பல செல்ஸ்க்கு சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை டிஷ்யூவாக சேர்ந்து செயலாற்றும் போது எவ்வளோ அதிகமான கான்ஷியஸ் இருக்க ஒரு ஆர்கன் கிடைக்குது. ஆர்கன்ஸ் எல்லாம் சேர்ந்து செயல்படும் போது அது எவ்வளோ கான்ஷியஸ் அதிகமாக இருக்குது, காம்ப்ளிகேட்டடான ஒரு வேலையை செய்யக்கூடிய ஆர்கன் சிஸ்டமே ஃபார்ம் ஆகுதுன்னு இப்போ புரிகிறப்போ, நம்மளால் நம்ம சேர்ந்து செயல்படுறப்போ நம்ம எவ்வளோ பெரிய நம்மளை திறமையை தாண்டிய ஒரு விஷயத்தை செய்ய முடியுன்றது புரியுது. அந்த ஒருங்கிணைப்பின் முக்கியத்துவம் புரியுது. அதன் பின் மனிதர்களும் சென்று கொண்டிருக்கும் திசையை நாம் அனைவரும் சேர்ந்து மாற்றக்கூடிய நாளும் நிச்சயம் வரும். இது நமக்கு புரியுது. ஏன்னா நம்ம ஆட்டம்ஸ் சேர்ந்து செல்லாகி அதனோட திசையை மாற்றிருக்கு. அட்டாமிக் கூட்டத்தை எடுத்து செல்லு கூட்டம் சேர்ந்து அதன் திசையை ஆர்கன் ஆகிறப்ப மாற்றிருக்கு. ஆர்கன் கூட்டம் சேர்ந்து ஆர்கன் சிஸ்டத்தினுடைய திசையை மாற்றிருக்கு. இன்றைக்கி இந்த வடிவமாக நிற்கிறோம். அது மாதிரி மனிதர்கள் இன்னரில் நடந்தது வெளியில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அகம் புறம் செய்யும்ன்ற மாதிரி புறத்துலேயும் மனிதர்கள் நம்ம நமக்கு ஊன்றி நமக்குள்ளே ஊன்றி நிலைத்து நிற்க ஆரம்பிக்கிறோம். இருப்பு நிலையில் ப்ரெசண்ட்டில் இருக்க ஆரம்பிக்கிறோம். அப்புறம் நம்மக்கிட்ட இருந்து மையத்திலேருந்து விரிவடைய ஆரம்பிக்கிறோம். நம்மளோட ஆரத்தை கனெக்ட் ஆகிறவங்க நம்பர்ஸை அதிகமாகிட்டே போகிறோம். நமக்கு பவுண்ட்ரிஸ் வைக்க தெரிஞ்சால் தான் கனெக்ட் ஆகிறதுல அர்த்தம் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோன்றது தான். அது மாதிரி இணைந்து செயல்படுறதன் மூலயமா ஒரு டைரெக்ஷனே, மனித குலத்துக்கான டைரெக்ஷனையே நம்ம மாற்றி கொண்டு போக முடியுன்ற எவல்யூஷன் பாயிண்ட்டை சொல்ல வராங்கன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். கண்டினியூ பண்ணலாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எபிசோட்ஸில். Thank you.